அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அகோர நரசிம்மர் மந்திரம். செல்வம், செல்வாக்கு, புகழ், அரசியல் எல்லாவற்றிலும் மேன்மை தரும் அகோர நரசிம்ம மந்திரம். இதை வந்து இரணியன் என்ற ஒரு ராஜன் ஆண்டு வந்தான். அவனுடைய ம அவனுடைய மகன்தான் பிரகலாதன். பிரகலாதன் விஷ்ணுடைய பக்தனாக இருந்தான். அதை பிடிக்காத இரணியன் பிரகலாதனை கொடுமைப்படுத்தினான். அந்த கொடுமை தாங்காமல் வந்தவர்தான் நரசிம்ம அவதாரம். அதில் வந்து இந்த அகோர அவதாரமும் அகோர மூர்த்தியாக காட்சி அளித்தது இந்த அகோர நரசிம்மர். இவருடைய பூஜை வந்து இவருடைய போட்டோ, நரசிம்மர் போட்டோ, யோக நிலையில் இருக்க போட்டோ கிடைச்சுன்னா அதை வாங்கி வச்சு அது வெத்தலை பாக்கு, சூடம், கற்பூரம், வாழைப்பழம், தேங்காய், பால் பழம் வாங்கி வச்சு இவருக்கு முக்கியமாக பிடிக்கிறது மல்லிகைப்பூவு, செவ்வரளி, இது ரெண்டில் வந்து அபிஷேகம் பண்ணி, அதே மாதிரி வந்து சந்தனம், பச்சை கற்பூரம், வாசனை திரவியங்களை அந்த எந்திரத்தில், அதாவது அந்த ஃபோட்டோவில் தூவி, அதுக்கடுத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஒரு நாளைக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரையில் நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். அதே மாதிரி மாலையில் அஞ்சு மணிலேருந்து ஏ இது ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரையிலும் எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஒரே மாதிரி நூற்றி எட்டு தடவை நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது பல போட்டிகள்லேருந்து நம்ம ஜெயிக்கலாம். இன்டர்வியூ இன்டர்வியூ போகிறது, பரீட்சை எழுதுறது, இந்த மாதிரி இதுகளில் ரொம்ப நல்ல முறையில் வரலாம். அதே மாதிரி இதே மந்திரத்தையே எந்திரமாக எழுதி கட்டிக்கிறம்போது எல்லா இதுலேயும் வெற்றி கிடைக்கும். வழக்கு, குஸ்தி, மல்யுத்தம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஜெய ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உண்டாகும். எதிரி அப்படின்றவன் நம்மளை கண்டாலே பயமடைந்து பயம் பயமடைந்து ஓடிவிடுவான். அந்த அளவுக்கு இந்த வந்து அகோர நரசிம்ம மந்திரம் பல இன்னல்களை போக்கக்கூடியது. அவ்வளோ ஒரு அற்புதமானது. இவருடைய மந்திரத்தை வடநாட்டுகளில் ரொம்ப பேர் வந்து அகோரிகளே பயன்படுத்தி வர்றாங்க. கரித்துவாறு, காசி, திரிவேணி சங்கம் அந்த மாதிரி இடங்கள்ல அவங்களே வந்து ப பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்தும்போது அவங்க எல்லையெல்லாம் ஆனந்தத்தை அடைகிறாங்க. நமக்கு வந்து எதிரி இல்லாமல் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும், நம்ம செய்கிற தொழிலுக்கு நல்ல ஒரு வருமானமும், நம்ம அவங்கவுங்களுக்கு என்னென்ன இருக்குது அதை நிம்மதியாக இருந்தாலே அதுவே போதுமானது. அதுக்கு உண்டான அத்தனை விஷயமும் இந்த அகோர நரசிம்மர் மந்திரம் செய்யும். இந்த நரசிம்மர் மந்திரம் ஓம் அகோரா நரசிம்மா சிவாய நரசிம்ஹா உக்ரசுரூவா அம் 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 ரீம் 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 சிம் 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 அம் பிளவாகலா தர்ச்சிவா ஓம் படசிவா அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அப்படி சொல்லும்போது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலேயும் வந்து நன்மை கிடைக்கக்கூடியது இந்த நரசிம்மர் மந்திரம். அதே போல் வந்து இந்த நரசிம்மரை வணங்கி நம்ம வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நரசிம்மர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தால் மென்மேலும் இன்னும் வளர்ச்சி அதிகமாகும். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை மேலே நம்பிக்கை வச்சு செய்யணும். நம்பிக்கை வச்சு செய்யும்போது எல்லா வகையிலும் ஒரு நன்மையாக இருக்கும் இந்த மந்திரம். அதே போல் நான் போட்டிருக்க வீடியோ பாருங்கள். பார்த்து அதில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மந்திரங்களை எடுத்து செய்யுங்க. அதில் எந்த மந்திரம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வகையிலும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள். அவங்கவுங்களும் அந்தந்த தொழிலில் இருக்கும்போது அந்தந்த தொழில் வந்து சிறப்பாக இருந்தாவே எந்த ஒரு மந்திரமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அப்படி இல்லாத போது தான் இந்த மாதிரி சில சிக்கல்லாம் வருது. அதனால் அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது அந்த அவங்கவுங்க எந்தெந்த தொழில் செய்கிறாங்களோ அதில் எந்த ஒரு கோளாறும் இல்லாமல் எல்லா வகையிலையும் நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய பிரார்த்தனையில் நல்லதே நடக்கும். நன்றி.